அன்பு நேயர்களே ஜூன் மாத ராசி பலன்கள் ஜூன் மாதம் குரு பயிற்சி நடைபெற்று அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜூன் மாதம் போன மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி என்ற தினம் குரு பயிற்சி அற்புதமான முறையில் உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த உலகத்துக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிற அந்த பூமி பந்திருக்கே கூட அந்த குரு பயிற்சி அவ்வளவு ஒரு நன்மை தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அந்த குரு பயிற்சி விழா அவ்வளோ சிறப்பாக நடைபெற்றது உலகம் முழு முழுவதும் வாழக்கூடிய என்னுடைய அன்பு பக்தர்கள் எல்லாரும் அந்த குரு பயிற்சி யாகத்திலே பங்கு கொண்டீர்கள் கலந்துட்டீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சிறப்பான முறையில் அந்த குரு பயிற்சி நடைபெற்று அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் ஜூன் மாதம் இந்த ஜூன் மாதத்துல நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஆதித்யாதி நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் பதினைந்து நாட்கள் எங்கே இருக்க போகிறாருனாக்கா ரிஷபத்தில் சூரியனோடு இணைகிறார் ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட சூரிய பகவான் குரு சூரியன் தொடர்பு அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ நிறைய நம்ம இப்போ பாரத தேசம்னு எடுத்துக்கிட்டாக்கா அரசியல் நம்ம பேசுவோம் ரிசல்ட் எல்லாம் வரப்போகுது ஜூன் மாதம் நாலாந்தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க அப்போது நிறைய மாறுபட்ட ரிசல்ட்டுகள்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா காலப்போட்சிக்கு அஞ்சாம் அதிபதி நவகிரகங்களுக்கு தலைவனாக விரும்பக்கூடிய சூரியன் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைகிறார் நிறைய நல்லது நடக்க போது நிறைய நல்லது நடக்க போகுது நன்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த ஊருக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் இதெல்லாம் நன்மைகளோ அதற்கு ஏற்ப ஏன்னா குரு சூரியன் கு குருவானவர் முழு சுபராக விளங்குகிறார் சூரியன் ஒழுக்கத்திற்கெல்லாம் ஒழுக்கம் டிசிப்ளின்னா அவர் தான் மிலடரி டிசிப்ளின்னு சொல்லுவாங்க அதே போல் அந்த குரு சூரியன் தொடர்பு இந்த ஜூன் மாதம் ஒரு தனி சிறப்பு அதே போல குருவுக்கு வீடு கொடுத்த சுக்ரன் அவரும் ரிஷபராசியில் குருவோடு இணைகிறார் அது ஒரு கூடுதல் சிறப்பு அதே போல கலைகளுக்கெல்லாம் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் குருவோடு இணைகிறார் அப்போ இங்கே நாலு கிரகங்கள் அல்லது மூன்று கிரகங்கள் குருவோடு இணைகின்றன சூரியன் புதன் சுக்ரன் இயற்கை சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் இப்படி கூட சொல்லலாம் ஜோதிடத்தனம் அப்படியே மாற்றி கூட பேசலாம் இயற்கை சுபர்கள் எல்லாம் யாரு சூரியன் குரு சுக்கரன் புதன் சுபர்கள் எல்லாம் ஒன்று நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்லது நடக்க போகுது நல்லவர்கள் எல்லாம் ஒன்று இணைகிறார்கள் அப்பங்க அந்த அந்த இடத்துல என்ன நடக்கும் யாருக்கு எப்படி நன்மை செய்யலாம் அப்படிங்கிற பத்தின டிஸ்கஷன் தான் நடக்கும் ஒரு நாலு கெட்டவங்க சேர்ந்தால் என்ன செய்வாங்க அப்படி பண்ணலாமா அந்த வீட்டை அடிக்கலாமா இது உடைக்கலாமா அடிக்கலாமா அப்படி தான் பேசுவாங்க அது தீய கிரகங்கள் அப்போ நாலு நல்லவர்கள் சேர்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம் நல்லது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் முக்கியமான தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கரனும் இணைகிறார்கள் பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் யாராக இருந்தாலும் சிறுதாக நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் இந்த நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கப் போகுது உண்மையான முன்னேற்றம் வரப்போகுது அதே போல் உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல மீனம் மற்றும் கன்னீராசிகளை அமைந்திருக்கிறார்கள் அந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் கூட குருவுடைய பார்வை கிடைக்குது இந்த குரு ராகுவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் இனிமே அந்த கவலை வேண்டாம் இந்த குரு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவாங்க அதே போல் சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஆட்சி வளம் பெறுகிறார் அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது உங்களுடைய வேலைக்கு எப்படி இருக்குது உங்களுடைய தொழில் உத்தியோகங்கள் எப்படி இருக்குது உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மகர ராசி என்பர்களே இந்த மாதம் ஜூன் மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான மாதமாக உங்களுக்கு ஆரம்பிக்கின்றது மகரத்துக்கு இனிமேல் தான் மகிழ்ச்சி மகரத்திற்கு இனிமேல் தான் மகிழ்ச்சி நித்திய கல்யாணம் நித்திய சுபமுஹூர்த்தம் நித்திய மங்கள ஓசை கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசியாக மகர ராசி அமைகிறது நான் யாருக்குமே அப்படி சொல்லல இவ்வளோ ராசி பேசிக்கிட்டு வரேன் மகரத்துக்கு தான் இந்த வார்த்தையை சொல்றேன் காரணம் கடந்த காலங்கள் கசப்பானவை அதெல்லாம் மறந்துருங்க எவ்வளோ பெரிய லாஸ் இருந்திருக்கும் எவ்வளோ பெரிய இழப்புகள் ஈடுகட்ட முடியாத இழப்புகள் இது எப்படி சாமி நடந்தது இது எப்படி நடந்தது சாமி எனக்கு தெரியணும் அந்த விஷயம் இது இது யார் பண்ணாங்க இந்த வேலையை உண்மையிலே இது வந்து கால தான் காரணமா கிரகம்தான் காரணமா அந்த அளவுக்கு இப்படியெல்லாம் கேள்வி கேட்கின்ற வகையிலே மகர ராசி என்பவர்களே கடந்த காலங்கள் கடுமையானதாக இருந்திருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் தொடங்கக்கூடிய காலங்கள்லாம் சுப நிகழ்ச்சியாக நடக்க போகுது அடுத்த ஒரு வருஷம் நீங்கள் தான் ராஜா அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் தான் ராஜா அடுத்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரையிலும் நீங்கள் தான் ராஜா அப்புறம் அதுக்குள்ளே என்ன பண்ணுங்க திருக்கணித பிரகாரம் ஏழரை சனி முடிஞ்சிடும் அப்புறம் ஜாலியோ ஜிம்கான தான் அப்போ மகர ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும் கடந்த காலில் தொழில் எப்படி இருந்திருக்கும் உங்களுடைய சேமிப்புலாம் என்ன கதியாச்சு நீங்கள் சேர்த்து வச்ச சொத்துக்கள் என்ன ஆச்சு அல்லது மெயினாக வருமானம் உத்தியோகம் தொழில் குடும்பம் இதெல்லாம் தும்சமணி பரசாமி அப்ப இது எல்லாம் கடந்து வந்திருக்கக்கூடிய எனதருமை தருமை மகர ராசினியர்களே இதோ உங்களுக்கான நல்ல நேரமாக இந்த ஜூன் மாதம் ஆரம்பிக்கின்றது அஞ்சில் இருக்கக்கூடிய குரு ஒன்பதில் இருப்பதற்கு சமம் அப்போ ஒன்பதில் குரு இருப்பதும் ஐந்தரை குரு இருப்பதும் மிகப்பெரிய நன்மை இது வரலாம் குலதெய்வம் கட்டு இருக்குது சாமி குலதெய்வம் கட்டு போடப்பட்டு கட்டுப்பட்டு சாமி பேசலை குலதெய்வம் அந்த அந்த பிரச்சனையெல்லாம் முடியும் தெய்வக்கட்டு இருக்குது சாபக்கட்டு இருக்குது அல்லது பிதிர்கட்டுகள் இருக்குது கர்ம வினை தோஷங்களில் கட்டு இருக்குது செய்வினை கட்டுகள் இருக்குது இந்த மாதிரி எத்தனை கட்டுக்கள் பதினாறு வகையான கட்டுகள் இருக்குது அந்த கட்டு முடிச்செல்லாம் அவிக்கப்படும் குரு பார்த்து குரு பார்க்க கோடி நன்மைங்கிற வார்த்தை யாருக்கு பொருந்ததோ இல்லையோ நம்ம மகர ராசிக்கு அது பொருந்தும் அப்போ கவலை வேண்டாம் மகர ராசி நேர்களே இந்த ஜூன் மாதம் அது அற்புதமான மாசம் அது அற்புதம் வளர்ச்சிக்கான மாதம் நல்ல முன்னேற்றத்திற்கான மாதம் அப்போது எங்கும் மகிழ்ச்சி குடும்பமாக குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும் குள்ளசாமி குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவா இருக்குது மனைவிக்கு கேது தசை நடக்குது இல்லை எனக்கு கேது தசை நடக்குது ஒரு பிரிஞ்சு இருக்கும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற சாமி ஆனால் சண்டை நடக்குது தனித்தனியாக படுத்துக்கிறோம் எல்லாம் போட்டு அடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது இந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் மகர ராசி அன்பர்களே இதெல்லாம் அவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தியாக போதுன்னு அர்த்தம் புரியுதுங்களா சார் வருமானம் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் மகர ராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே சின்ன சின்ன தொழில் பண்ணக்கூடியவங்க சிறு வியாபாரிகள் ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சுய தொழில் ஏதாவது ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணலாம் ரியல் எஸ்டேட்டாக கொஞ்சம் ஒன்று பிஸ்னஸாக பண்ணலாம் அல்ல இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலாம் ஒரு கமிஷனுக்கு பண்ணலாம் ஒரு பில்டராக இருக்கலாம் இல்லை பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் செய்யக்கூடிய அசோசியேட் அந்த மாதிரி பில்டர்ஸாக இருக்கலாம் குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம் அதே போல் ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு வெல்டிங் ஷாப்போ இல்லை ஒரு ஒர்க் ஷாப்போ அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க ஒரு டிரான்ஸ்போர்ட் வண்டி வாங்கி விற்கக்கூடியவங்க ஒரு டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சின்ன சின்ன தொழில் பண்ணக்கூடியவங்க அப்போ அந்த சிறு சிறு தொழில்கள் எல்லாம் சிறப்பான முறையில் இருக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சிறு கடன்கள் அல்லது உங்களை பொறுத்தவரை ஒரு பெரிய கடனாக இருக்கும் அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு விலகுவதற்கு வாய்ப்பு கடன் பிரச்சனைகள்லாம் குறையும் இப்போ வருமானம் சிறப்பாக போது இன்கம் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக கடன் குறைய போகுது இவ்வளோதான சப்ஜெக்ட்டு இதுக்கு என்ன பயம் அப்போது மகர ராசி என்பர்களே தொழில் சிறப்பானதாக இருக்கும் அதே போல் கல்வி நிறுவனங்கள் ஸ்கூல் காலேஜஸ் சின்ன சின்ன டியூஷன் சென்டர்ஸ் ப்ளே ஸ்கூலு எலிமெண்ட்ரி ஸ்கூலு அல்லது ஒரு மிடில் கிளாஸ் ஸ்கூல் பெரிய பெரிய காலேஜஸ் வரலாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அவங்க எங்கே இருந்தாலும் சரிதான் கல்வி நிறுவனங்கள் அதில் ஒரு பண்ண ப்ரொஃபஸராக இருக்கணும் டீச்சராக இருக்கக்கூடியவங்க கல்வி நிறுவனங்கள் அதே போல் டீச்சர்ஸ் இவங்க ஏன்னா குரு அவங்க பார்க்குறாரு புதன் கூட இருக்கார் குரு புதன் சொல்லி கொடுக்கக்கூடியவங்க அறிவை புகட்டக்கூடியவர்கள் அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க அந்த மாதிரியான உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கும் இந்த ஜூன் மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்களான பிரச்சனைகள் அந்த தொழிலை காப்பாற்றிக்கிறதுக்கோ அந்த உத்தியோகத்தை காப்பாற்றிக்கிறதுக்கோ அல்லது இப்போ ரீஜாயின் பண்ணுறதுக்கோ அதில் இருக்கக்கூடிய சவால்களை நீங்கள் சமாளிப்பீர்கள் மகர ராசி அன்பர்களே அப்போ அதில் ஏதேனும் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் அவை விலகும் அதே போல் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு கோல்டு மார்க்கெட்டு விவசாயிகள் பண்ணைகள்லாம் வச்சு நடத்த கால்நடை பண்ணை கோழி பண்ணைகள் முட்டை பண்ணைகள் அது மாதிரி பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சு பண்ணக்கூடியவங்க கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க போச்சுன்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கைத்தறி நெசவாளர்கள் இல்லை மிஷின் நெசவாளர்கள் பருத்தி மில்கள்லாம் வச்சு காட்டன் மில் வச்சு நடத்தக்கூடியவங்க கார்மெண்ட்ஸ் வச்சு செய்யக்கூடியவர்கள் அதே போல் டூர் ஏஜென்சிஸ்லாம் செய்யக்கூடியவர்கள் ஐடி செக்டரில் இருக்கக்கூடியவங்க ஸோ இந்த மாதிரியான அல்லது வந்து ஃபைனான்ஸ் பணம் பணங்காசு கொடுக்கல் வாங்கலை செய்யக்கூடியவங்க அப்போ இந்த மாதிரியான நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் நிச்சயமாக இந்த தொழில்கள் எல்லாம் வளர்ச்சி அடைவதற்கான காலம் கவலை வேண்டாம் மகர ராசி நீர் இப்போ இந்த மாதிரி தொழில்கள் எல்லாம் வளர்ச்சி அடைய போதுன்னு அர்த்தம் முன்னேற்றம் அடைய போதுன்னு அர்த்தம் அப்போ உங்களுக்கு எது தடையாக இருக்குது தொழில் தடையாக இருக்கா வருமானம் தடையாக இருக்கா முன்னேற்றம் தடையாக இருக்கா எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் தடையாக இருக்குதுன்னு அர்த்தம் ஒரு கர்மா அவங்கள தடுக்குது அதை பார்த்து கண்டுபிடிச்சி சரி பண்ணுறது தான் உங்கள் புத்திசாலித்தனம் சாமி நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டுங்க இது எப்படிங்க நாங்கள் வின் பண்ணுறது அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்குது அதை பார்த்து கண்டுபிடிச்சி அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் இருக்கும் மகர ராசி நேயர்களே அதே போக அதே போல் தான் உத்தியோகம் உத்தியோகத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த காலங்களில் ஏன் மே மாதம் வரையிலுமே கூட லாஸ்ட் மினிட்ல உத்தியோகம் போயிருக்கும் மூணு மாதம் நோட்டீஸ் கொடுத்துருவாங்க பேப்பர் போட்டுருவாங்க அப்போது வேலை செய்யும் இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இப்போ போய் நம்ம இடமாற்றம் கிடமாற்றலாம் இப்போ வச்சுக்கூடாது நான் வேறு கம்பெனிக்கு போக போகிறேன் வேறு கம்பெனி தேட போகிறேன் அந்த மாதிரி ஒரு மகர ராசி வந்து என்கிட்ட சொன்னார்னாக்கா அந்த வேலையை வச்சுக்காதீங்க சார் என்னை கேட்காம நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம் நான் அப்படியே சொல்கிறோம் நான் என்னை கேட்காம நீங்கள் வேலையை விடக்கூடாது சார் போய்க்கும்போது வேலையை பாருங்கள் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக என்னை கேட்காம பண்ணாதம்மா அப்படின்ற அப்போ வேலையில் ரொம்ப கவனம் தேவை இடமாற்றங்கள் உண்டு தேவையெனில் மட்டுமே நம்ம அந்த இடமாற்றத்தை தேடணும் அப்படி ஒரு வேலை நமக்கு அது தேவைப்பட்டுதுனாக்கா ஒரு முறை பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து இதை நம்ம சரிபட்டு வருமா இல்லை நமக்கு கமிட்மெண்ட் இருக்கு நம்ம இங்கேயே இருந்துக்கலாமா எது பாதுகாப்பு இதெல்லாம் அனுசரித்து ஒரு அட்வைஸ் கேட்டு அந்த குருவுடைய வழிகாட்டுதல் படி நடந்து கொள்வது தான் புத்திசாலித்தனமாக திறமையானதாக இருக்கும் மகர ராசி என்பர்களே வேலையில் கவனம் ப்ரமோஷன் இருக்குமா இன்கம் அதிகமாகுமா சேல்ரி இன்க்ரீஸ் ஆகுமா அதெல்லாம் அவங்க ஜாதகம் பேசுவோம் அதுக்கு அடுத்தபடியாக அரசியல் அரசியலை பொறுத்தவரையிலே மகர ராசி என்பர்களே இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கான காலங்கள் தான் இந்த ஜூன் மாதமே ஒரு நல்ல ரிசல்ட்லாம் வரப்போகுது அது எல்லாமே கூட உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும் ஜெயிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும் வளர்ச்சிக்கான கா பாதையாகத்தான் இருக்கும் அரசியல் நன்மை அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் இந்த சினிமா துறையை பொறுத்தவரையில் நீங்கள் அது சின்ன சின்ன துணை நடிகர்களாக இருக்கலாம் அல்லது சின்ன துறையாக இருக்கலாம் அதில் அந்த இண்டஸ்ட்ரியில் கலைத்துறை சார்ந்த என்ன கலைத்துறை வேண்டுமானால் நீங்கள் இருக்கலாம் அதே போல் மீடியா துறையை சார்ந்தவங்க சோஷியல் மீடியாவை சார்ந்தவங்க அப்போ இந்த சினிமா துறை கலைத்துறையை சார்ந்தவர்களை பொறுத்தவரையில் இந்த ஜூன் மாதம் மகர ராசிக்கு அற்புதம் திரும்பவும் உங்களுக்கான வருமானத்திற்கான காலம் துவங்குகிறது நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் இந்த திருமணத்தை பொறுத்தவரை நான் எப்பொழுதுமே சொல்வது உண்டு முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் காதல் திருமணம் வயோதிக பருவத்தில் வரக்கூடிய காதல் ஐம்பத்தி நாலு வயசாக இருக்கும் அவர் வந்து மனைவி இருக்க மாட்டாங்க இந்த வயசுக்கு நான் ஒரு துணையை தேட்டேன் சார் நல்லா இருக்குமா அப்படின்வார் தேவை அதே போல் பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசாக சாமி பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசாக இன்னும் கல்யாணம் ஆகலை அதே போல் பையனுக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசாகுதுன்னு கல்யாணம் ஆகல அப்போ இவங்கெல்லாம் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட கமிட்மெண்ட்டோடு உட்காந்துருக்காங்கன்னு அர்த்தம் அப்போ அந்த மாதிரியான திருமண தடைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த திருமண தடைகள் எல்லாம் விலகி எல்லாம் பிறப்பு ஜாதகம் தான் நான் தான் ஒரே வரியில் ஒரே வார்த்தையில் சொல்கிறேனே அந்த காரிய தடைகள் செய்வினை கோளாறுகள் இதெல்லாமே கால கால நேரத்தின் கட்டாயம் காலக் கொடுமைகள் அப்போ மகர ராசி என்பர்களே இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது இன்னும் எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம் இந்த கால நேரங்கள் மாற வேண்டும் என்று சொன்னால் கடுமையான தோஷங்கள் விலக வேண்டும் என்று சொன்னால் அந்த உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகம் தடுக்குதுன்னு அர்த்தம் அதை கண்டுபிடிச்சி அதுக்கு உரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் நீங்கள்தான் ராஜா நிலையான மகிழ்ச்சி மங்களம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நம சிவாயம் ஜெய்